ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இது ஒரு வாழ்க்கை அனுபவம். தலைப்பு இதற்கு பெயர் நாடகத்தில் நடித்தேன் நான். 2001இல் நவமுண்டியில், நவமுண்டிங்கிற அந்த ஊர் பேர் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, டாடா ஸ்டீலோட இரும்புதாது சுரங்கம். அந்த டவுன்ஷிப்பில் அந்த கிளப்பில் சில சோஷியல் ஃபங்க்ஷன்ஸ் நடந்துட்டுருக்கும் அடிக்கடி. அது மாதிரியான ஒரு சோஷியல் ஃபங்க்ஷன் தான் 2001இல் சவுத் இண்டியன் நைட் அப்படின்னு ஒன்று நடந்தது. அதில் பாடினா சில பேர் பாடினா, சில பேர் பரதநாட்டியம் ஆடினா, இது மாதிரி பல விஷயங்கள் நடந்தன. அதே சமயத்தில் ஒரு ட்ராமாவும் போட்டோம். அந்த ட்ராமாவுக்கு தலைப்பு என்னன்னு சொல்ல முடியாது. ஆனால் அந்த ட்ராமாவினுடைய கதை என்னன்னு சொல்லலாம். கதை கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஜெயலலிதா அவர்களை வீரப்பன் கடத்தி கொண்டு சென்று விட்டான். மேலும் வீரப்பன் ஜெயலலிதாவை வற்புறுத்துகிறான் தன்னை கல்யாணம் செய்து கொள்ளும்படி.
ஆ ரவி, அது வந்து அதாவது அந்த யாருக்காவது துணி உனக்கு ஸ்டாண்டு சும்மா இருக்கிறதால இல்லையா?
சில கேரக்டர்ஸ் எல்லாம் வந்து ஜெயலலிதாவுக்கு அட்வைஸ் பண்ணுறாங்க, கல்யாணம் பண்ணிக்கோங்க. யாரெல்லாம் அதில் இருக்கான்னா, பிடி உஷா இருக்காங்க.
வருவியா? வேண்டாம். சரியா?
அதுக்கப்புறம் கன்னட நடிகர்
சரி, வேற யாருக்காவது அதுக்கு அதுக்கு தான்.
ராஜ்குமார் தான் வருவார்னு நினைக்கிறேன், ராஜ்குமார் இருக்கிறார். அதுக்கப்புறம் எம்ஜிஆர் ஆவியா வந்து பேசுகிறார். இப்படி பல விஷயங்கள் நடக்கின்றன. இதுதான் விஷயம். நான் நடிகர் ராஜ்குமாராக நடித்தேன். ஒவ்வொருத்தராக ஒருத்தர் பேசணும். நிறைய ரிஹர்சல் நடந்தது. 5 ரிஹர்சல் நடத்தினோம். எனக்குன்னு ஒரு டயலாக் எழுதி கொடுத்திருந்தார் கார்த்திக் ராமச்சந்திரன்.
நீ இல்லையா, யாருக்காவது போராடி இல்லையா?
ஆனால் அந்த டயலாகை நான் மனப்பாடம் செஞ்சுக்கிறதுக்கு எனக்கு இஷ்டம் இல்லை, பிடிக்கலையோ என்னமோ தெரியல.
ஹீரோ ஸ்டாண்டு ஹீரோ துணி உலக ஸ்டாண்டு சும்மா
நான் ஒவ்வொரு ரிஹர்சல்லையும் ஒவ்வொரு விதமாக பேசினேன்.
ஆமா ஆமா, வேண்டாம்.
ஆனால் சப்ஜெக்டை தான் பேசினேன்.
உடனே உடனே வரணும்.
ஒவ்வொரு விதமாக ஜெயலலிதாவிடம் பேசுகிறேன். மேடம், நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கோங்க வீரப்பனை, நீங்கள் போனீங்க, வீரப்பன் நிறைய படம் கூட எடுப்பார்.
ஆ,
பிற்காலத்தில் உங்களுக்கு விஜய்,
வாங்கிக்கியா? அது
பிரசாந்த் இது மாதிரியான ஹீரோக்களோடு கூட நீங்கள் நடிக்க வாய்ப்பு கிடைக்கும்.
சும்மா ஆ ஏன் இல்லையா?
இதெல்லாம் ஹிந்தியில் பேசணும்.
அது போயிடுது. இந்த பாரு, இந்த ஸ்க்ரீன் இந்த
அதுக்கப்புறம் எம்ஜிஆர் வர்றார் ஆவியாக. எம்ஜிஆர் ஆவியாக வர்றதுனால அவர் நடந்து வரமாட்டார்.
இதனால
அவர் ஒரு ஸ்டூலில் உட்காத்தி வச்சோம். அந்த ஸ்டூலுக்கு கீழே சக்கரம் இருக்குது.
தூக்கிடலாம் அப்படின்னு.
நாங்கள் ஒரு பக்கமாக இழுப்போம். அவர் எம்ஜிஆர் குல்லா, எம்ஜிஆர் கண்ணாடி போட்டு கொண்டு
பார்த்தாங்க.
ராணா சர்மாங்கிறவர் வந்தார், பிடிச்சி இழுத்துட்டே இருந்தோம். அந்த சமயத்தில் திடீரென்று எனக்கு தோணியது, நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் அப்படிங்கிற பாட்டை மைக்கை பிடிச்சி ரொம்ப பெருசாக பாடினேன். ஆனால் மேட்சிங்காக இருந்தது. எம்ஜிஆரும் அட்வைஸ் பண்ணுறார், ஜெயலலிதா நான் இல்லை, இப்போ உங்களை ஒன்றை வந்து கவனிச்சுக்கிறதுக்கு உங்களுடைய பாதுகாப்புக்கு என்று ஒருவரும் இல்லை, பேசாமல் வீரப்பனை நீங்கள் கல்யாணம் செய்து கொள்ளலாம், அவரும் நல்லவராக தான் தெரிகிறார், இப்போது ரொம்ப மாறிவிட்டார் அப்படின்னு அவர் அட்வைஸ் சொல்லிவிட்டு போக ஜெயலலிதா சம்மதிக்கிறார். அப்பொழுது பின்னாடியிலேருந்து என் ராஜாராம் அப்படிங்கிற பாலக்காட்டு ஐயர் குதிச்சுன்னு வரார். இது புரோகிதரா, மாங்கல்யம் தந்து நானேன அப்படின்னு பாடின்னு வராரு. அப்புறம் கல்யாணம் ஆகி அந்த ட்ராமா ரொம்ப சுபமாக முடிந்தது. இதில் என்னோடய ரோலை பற்றி ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணாங்க எல்லோரும். ஏன்னா நான் ஆஃப் ஹேண்டாக வாயில் வந்ததெல்லாம் பேசினேன், ஆனால் மேட்சிங்காக இருந்தது அந்த சீனுக்கு. அதனால் I got a name, you are a born actor அப்படின்னு ஒருத்தர் சொல்லிட்டு போனார். இதுவாகத்தான் இருந்தது இந்த அனுபவம். நானும் நடிகன் ஆயினேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.